சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு beans poriyal வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து பீன்ஸ் எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. இதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்து லைட்டாக கலர் மாற வரைக்கும் வறுத்துடலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் வந்து லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது இதில் வந்து பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை ஒன்று வெட்டி சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து லைட்டாக ஒரு நிமிஷம் போட்டு எண்ணெயிலே வதக்கிடலாம். இதுக்கு கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்குனா போதும், ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறி வந்துட்டுது. இந்த டைமில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்துடலாம். பீன்ஸை போட்டு வெங்காயத்து கூட போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆன பிறகு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏன்னா அந்த மஞ்சள் பொடி வாசனையெல்லாம் போகணும். இடையில இடையில அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப்பு இல்லைன்னா முக்கால் கப்பு, ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். பீன்ஸ் வெந்துட்டு இருக்க டைமில் மிக்சி ஜாரில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து தோலோடே நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து கால் டீஸ்பூன் முழு ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இதை இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் வந்து பீன்ஸ் நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எல்லாமே வற்றி இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம பொட்டுக்கடலை பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இடையில இடையில வதக்கி விட்டுறணும். அப்போ தான் வந்து இந்த பொடி வந்து இந்த பீன்ஸில் எல்லாம் நல்லா சேரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கணுன்னா ரெடி ஆயிரும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். beans poriyal வந்து ரெடி ஆகிட்டுது. இது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.